Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு கப் தேங்காயும் வேர்க்கடலையும் வச்சு அருமையான ஒரு sweet recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. லீவில் இருக்கிற குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு எதாவது கேட்டாங்கன்னா டக்குன்னு ஒரு இருபது நிமிஷம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவந்து வறுப்பட்ட தோல் உறிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம வறுத்த வேர்க்கடலை சேர்த்து செய்கிறத விட நம்ம பச்சை வேர்க்கடலை எடுத்து வறுத்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக செய்யும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கீங்க. இந்த கோதுமை மாவு லைட்டாக செவந்து வறுப்பட்டமான வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. கருகிடக்கூடாது, லைட்டாக செவந்தா போதும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக அந்த நிறம் மாறி வந்திருக்கு இல்லைங்களா, இந்த அளவுக்கு வறுத்தோம்னா போதும். அதே மாதிரி எடுத்து இப்படி விடும்போது உதிரி உதிரியாக இருக்கணும். அந்த மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் ஒரு சாஸ் பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நம்ம வேர்க்கடலையும் தேங்காயும் அளக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த வெல்லத்துக்கு கம்பி பதம் பாகுபதம் எதுவும் தேவையில்லை, நல்லா கரைச்சி எடுத்தால் போதுங்க. இந்த ஒரு கப் வெல்லம் பார்த்தீங்கன்னா மிதமான தித்திப்பாக இருக்கும். உங்களுக்கு தித்திப்பு நல்லா அதிகமாக வேணும் அப்படின்னா ஒன்னே கால் கப்லேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு வெல்லத்தோட தித்திப்பு மாறும். இன்றைக்கி நான் எடுத்த ஒரு கப் வெல்லமே போதுமானதாக இருந்துச்சு. உங்களுக்கு தித்திப்பு அதிகமாக தேவைப்படுற சமயத்தில் நான் சொன்ன மாதிரி ஒன்னே கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வர அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கணுங்க. இதையும் நல்லா சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக நம்ம வறுத்து வச்சிருந்த வேர்க்கடலையை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நான் ஒன்றுக்கு ரெண்டாக தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே இது கூட சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருந்த வேர்க்கடலை அளவாக அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா பிஞ்சு தேங்காய் எடுத்துக்கணும். முத்தனை தேங்காய் எடுத்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்காது, திரி திரியாக இருக்கும். ஆனால் நல்லா இளம் தேங்காய் எடுத்துட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்குங்க. நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி தேங்காயில் அப்படியே பாதி மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அது இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வெண்ணெய் மாதிரி மைய அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கூட கொரகொரப்போ திரி திரியோ இல்லாமல் நல்லா வெண்ணெய் மாதிரி மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருந்த கோதுமை மாவு அந்த பேனில் சேர்த்து வச்சுருக்கேன். கை வச்சு நம்ம எடுக்கிற அளவுக்கு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலரி எடுத்துக்கணும். நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணலைங்க, ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. நம்ம நல்லா கலரி எடுத்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலரி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆன் பண்ணும்போது நம்ம கலர் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கட்டியும் அதிகமாக தட்டுப்படாது. இந்த மாதிரி கோதுமை மாவு வெல்லத்தில் கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் வேர்க்கடலை விழுதை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வேர்க்கடலை விழுதை மட்டும் சேர்த்துக்கணும், தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. ஏன்னா நம்ம வெள்ளைப்பாகு இதில் சேர்த்துருக்குறோம். இப்போ திருப்பியும் நம்ம மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு சேர்த்தனோம்னா தித்திப்பு கம்மியாயிடும். அதனால் நம்ம அந்த விழுது மட்டும் சேர்த்துட்டு இதையும் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணுங்க. இன்னும் நான் ஃப்ளேம் ஆன் பண்ணல, ஃப்ளேம் ஆஃபில் தான் இருக்குது. இந்த மாதிரி நல்லா கலந்துடணும். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆன் பண்ணி நம்ம கலரும் போது சீக்கிரமாக கட்டி தட்டுப்படாது. அதே மாதிரி நம்ம கலருக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சு. இனி ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு சிம்மில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு லோவில் வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் கட்டி தட்டுப்படும், கலர முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கலர முடியுமோ அந்த அளவுக்கு கலரிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலரும் போது இதோட நிறம் லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறி வரும். அதுக்கப்புறமா நம்ம நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறாங்க. மேக்ஸிமம் நமக்கு இந்த ஸ்வீட் சேர்க்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தாலே போதுமானதாக இருக்கும். அதுக்கு மேற்கொண்டு சேர்க்கறது நம்ம விருப்பம் தான். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கலர் எடுத்தேன்னா உங்களுக்கு பேனில் ஒட்டாமல் அப்படியே திரண்டு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ அப்படியே பேனில் ஒட்டாமல் திரண்டு வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கலர் எடுத்தோம்னா அப்படியே திரண்டு வரும். அதான் நம்ம கரெக்டான பக்குவம். இதெல்லாம் கலரும் போது ஃப்ளேம் லோலியே இருக்கட்டுங்க. இப்போ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கலரி எடுத்துட்டேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், அப்படியே பேனில் ஒட்டாமல் அழகாக அப்படியே திரண்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நல்லா பொடியாக நறுக்குன்னா முந்திரி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். நான் முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலர் எடுத்தீங்கன்னா சூப்பரான சுவையான வெல்வெட் halwa ரெடிங்க. வாயில் வச்சு அப்படியே வழுக்கிட்டு போகும். குழந்தைங்க திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது கலரி எடுத்துகிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு சர்விங் பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான டேஸ்டியான வெல்வெட் halwa ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த halwa ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.